கவிதை தலைப்பு குடிகாரன் குடிகாரன்தான். எதை இழந்த பின்னாலும் இழக்காமல் இருக்க வேண்டியது மானம். மது உள்ளே போனால் எல்லாம் இருந்தாலும் மானம் வெளியே போய்விடுகிறது. குடிகாரன் மரணத்தை தவணை முறையில் அழைக்கிறான். கள்ளச்சாராயம் ஒரே முறையில் அவனை அழைத்து கொள்கிறது. அவனவன் மானத்தை அவனே வாங்கிக் கொள்ளும் பயிற்சியை மது அளித்து விடுகிறது. வீட்டில் பூக்கள் மலர்ந்து கிடக்கின்றன. அவன் சாக்கடையில் விழுந்து எதையோ தேடிக்கொண்டிருக்கிறான். இன்னும் கண்மலராத சின்னஞ்சிறு குருவிகள் பசியில் பரிதவித்து தந்தை வருகைக்கு தவம் இருக்கின்றன. அவன் உழைத்து வந்த பணத்தை உதறிவிட்டு தள்ளாடி வருகிறான். இதயங்கள் உடைந்து தொண்டைக்குழியை அடைக்கும் துக்கத்தில் குடும்பங்கள் நொறுங்குகின்றன. குடும்பத் தலைவியின் கண்முன்னே நம்பிக்கை வானவில் இன்றும் முறிந்து விழுகிறது. நண்பர்களை அழைத்து அழைத்து மது விருந்து வைக்கிறான். வீட்டில் மனைவியும் குழந்தைகளும் பசியோடு ஒரு தேநீர் விருந்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவன் பெற்றோரை நினைக்காத பிள்ளை, அவன் மனைவியை எண்ணாத கணவன், அவன் பிள்ளைகளை கருதாத தந்தை, அவன் மதுவுக்குள் விழுந்திட்ட கந்தை. அவன் குடித்துவிட்டு வருகிற போதெல்லாம் குடும்பத் தலைவியின் மூளைக்குள் சங்கூதும் சத்தம் அபாயமணியாய் அலறுகிறது. குழந்தைகள் இனம் தெரியாத பயத்துடனும் கலக்கத்துடனும் விலகி நிற்கிறார்கள். மதுவால் மனைவி குழந்தைகளை பரிதவிக்க விட்டு அவன் எப்போது வேண்டுமானாலும் இறந்து போகலாம் என்பதால் குடிகாரனே, நீ ஏழை குடிகாரன் என்றாலும் பணக்கார குடிகாரன் என்றாலும் குடிகாரன் குடிகாரன்தான், குடும்பத்தின் நம்பிக்கை துரோகிதான். அரசியல் ஆட்டத்தை எத்தனை முறை மாற்றி மாற்றி அமைத்தாலும், ஆட்டத்தில் யார் யாரோ மாறி மாறி வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறுகிறவர்கள் எல்லோருமே சகுனிகள் ஆகிவிடுவதால் தோற்றுப்போன இந்திய குடியானவனின் குடும்பங்கள் வனவாசம் போகின்றன.